தமிழ் வணக்கம் எனக்கு என்ன தோணுதுன்னா யேசான முகத்தை மட்டும் பாத்துக்கிட்டே இருந்தா போதும் தமிழ்நாட்டுல நான் முதலமைச்சரா தலைவரா ஒரு நிகழ்ச்சியாக கலந்துகிட்டா எப்படி இருக்குமோ அது மாதிரி இப்படி சொல்ல மாட்டேன் அதை விட அதிகமான அளவுக்கு நிகழ்ச்சி நல்ல வாய்ப்புகள் கிடைத்திருக்க சொல்றேன் தமிழ் மண்ணில் தான் இருக்கே தமிழ் மண்ணில் இருக்கக்கூடிய உணர்வை இந்த நிகழ்ச்சி மூலமாக நான் உங்களில் ஒருவனா உங்க குடும்பங்களில் ஒருவனா இதயபூர்வமான நன்மையை மீண்டும் மீண்டும் உங்களுக்கு எல்லாம் நான் தெரிவித்துக் நான் நான் தமிழ்நாட்டினுடைய உலகம் சாப்பிட்ட தொழில்துறையில் முதலீடுகளை இருப்பதற்காக ஐக்கிய அரபு அமைச்சகம் ஜப்பான் சிங்கப்பூர் ஸ்பெயின் ஆகிய நாடுகளுக்கு சென்று

வெற்றி வச்சிருக்கக்கூடிய இருக்கக்கூடிய வந்து வந்து எல்லாம் சந்தேகத்தில நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் இதே சிக்காகோவுக்கு நம்முடைய தமிழ்நாட்டில் மொத்த உணர் கேட்டார் கலைஞர் அவர்கள் அமெரிக்கா பயணத்துக்கு வந்திருக்கிறார்கள் நான் இந்த நிகழ்ச்சிக்கு வருவதாக ஒப்புதலை தந்த பிறகு அந்த செய்தி எடுத்து படிச்சு பார்த்தார் எங்கெல்லாம் போயிருக்காரு தலைவர் கலைஞர் எந்த பகுதிக்கெல்லாம் போயிருக்காரு கவனிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒராம் ஆண்டு நவம்பர் மாதம் எட்டாம் நாள் வாஷிங்டனுக்கு வந்த தலைவர் கலைஞர் அவர்கள் பல்வேறு இடங்களை பார்வையிட்டிருக்கார்கள்

ஆலாந்தோ என்ற நகரில் அரியதோ ஏரியில அழகிய மட்டாக்கள் உட்கொண்டுகின்றேன் ஒளிவிடுக்கப்படுகின்ற காலத்திற்கு ஒரு லயம் சகாமல் ஆடுகின்ற நீரூற்று ஆட்டக்காரி நாட்டியத்தை நேர்த்தி என்ன சொல்வேன் அப்படின்னு அந்த கவிதை வந்து ஆங்கிலத்தில் கூட மொழிபெயர்ப்பட்டு அடுத்து சாக்கோக்கு வந்திருந்தார் கலந்து கொண்டு நியூயார்க் சென்று தொடங்கி வைக்கிறார்கள் எப்படி தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தகுதியோடு கலைஞர்கள் வந்தாரோ அதே போல நானும் தமிழ்நாட்டில் முதலமைச்சர் தகுதியோடு நம்ம திராவிட மாநில அரசு அமைஞ்ச பிறகு தமிழ்நாடு எப்படியெல்லாம் முன்னேற்றம் நடந்திருக்குன்னு இங்கிருந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உறவு கிட்ட நிச்சயமா நீங்க கேட்டிருப்பீங்க செய்திகளை படிச்சிருப்பீங்க எப்படி இருக்கு எப்படி இருக்கு நீங்க கேட்கிறேன் தொழில் வளர்த்தியை பொறுத்த வரைக்கும் நான் என்ன நாட்டுக்கு போனாலும் அந்த நிறுவனங்களுடைய அதிபர்களை சந்திச்சாலும் இந்தியாவில தமிழ்நாடு எப்படியெல்லாம் முயல வைக்கிறது தமிழ்நாட்டில் என்னென்ன சிறப்புகள் இருக்குன்னு அதெல்லாம் அவங்க என்ன சொல்லுவாங்க தொழில் தொடங்க வாங்க நான் அழைத்து விடுவேன் அதனால தான் முதலிக்க முதல் முறை தமிழ்நாடு என்ற திருவைய அடைஞ்சிருக்கோம் எந்த நாட்டுக்கு நான் அரசு முறை பயணமா போனாலும் என்னவெல்லாம் அங்க வாழ்வத நம்ம தமிழர்களை சந்திக்கணும் அங்க இருக்கிற தமிழ் அமைப்புகளை சந்திக்கணும்னா மனசுல இருக்கு அப்படி நான் பல்வேறு நாடுகளுக்கு சென்று தமிழர்களை சந்திச்சுட்டு இருந்தாலும் கவனத்தை மட்டும் அதிகமாக பிரவேந்துமாறு நாடான இந்த அமெரிக்க உடங்க மகன பாக்கும் போது மீண்டும் சொல்றேன் பேசாம அப்படியே உங்களுக்கு விலற பாத்துக்குங்க அம் நல்ல உங்களுக்கு பாசமும் அது என்ன கேட்கிறது இந்த தரணத்துல அப்படியேரும்போது இதாயிரம் ஆண்டுகள் அன்னை தமிழகம் பெற்றெடுத்த தலைமகன் சிங்க சிங்கார தன்களையும் பூங்கு கடலையும் புரட்சி தன்னுடைய உரைகடையாக கண்ட பகவான் கம்பிமார் படம் மீது விழிவோக்கி வெற்றிகின்ற பகுமான் பூமி பெற்றில் தமிழர்கள் எங்கெல்லாம் வாழ்கிறானோ அங்கெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அறிவுலகாசம் தலைவர் பேரறிஞர் பிறந்தேன் அண்ணா அவர்கள் சொல்லு சொல்வார் அனைவரும் மறக்க ஒரு தாய் பெயர் தாங்காது என்ற காரணத்தால் தான் தனித்தனி தாய் வரை அன்பு உடன்பிறப்புகள் நாம் சொல்றாங்க நாம தனித்தை தாயுடைய வயசிலே பிறந்திருந்தாலும் நாம் எல்லாருக்கும் இந்த உறவை பாசத்தை ஊட்டிய ஒரு தாய் இருக்கிறார் அவர்தான் தமிழ் தாய் உலகவர் ஓவியமே உற்சாக காவியமே ஓழை நடுநிலை உடைய கொடுத்துகின்றன அன்பு அமுது அழகே உயிரே என்பது மிக பத்தொன்பது வரைக்கும் இதெல்லாம் தமிழை மேற்கொள் இதனால் தமிழை தமிழே என்றும் அந்த தமிழ் தாயோட குழந்தைகள் நாம் என்பதுதான் நம்முடைய குரு அடையாளமாக இருக்கிறது வாரம் தனியார் தொலைக்காட்சி ஒன்று ஒளிபரப்பான விவாத நிகழ்ச்சியை பார்த்த நம்ம தமிழ்நாடு அரசால் செயல்படுத்தப்படுகிற தேடி திட்டத்தின் மூலமா தமிழ்நாட்டை பார்க்க நம்ம பண்பாட்டை பற்றி பற்றிக்கொள்ள நம்மோட சொந்தங்களின் அடையாளம் காண வந்த இளைஞர்கள் பங்கேற்பு நிகழ்ச்சியில் சூழ்நிலை காரணமா தொலைதூர தேசங்களுக்கு வந்து தமிழ்நாட்டோட தொடர்பை இழந்து இன்னைக்கு மீண்டும் தாய்மண்ணுக்கு தாய்மண்ணின் அரவணைப்பை உணர்ந்த இளைஞர்களோடு உணர்ச்சி குவியலா அந்த நிகழ்ச்சி முதலையும் என்ற மியான்மர் நாட்டை சார்ந்த சகோதரி பல ஆண்டுகளால விட்டு போன உதவ மீன் கண்டுபிடிச்சு நான் அடுத்த பேசுறது என் என்னோட வலியுறுப்பாட்டிய கண்டுபிடிக்க நினைத்தவர் இப்ப தன் மாமா வீட்டோடு வந்திருக்கார் தேர்ந்தெடுக்கிறார் அங்க கலாச்சாரம் எப்படி இருக்கு ஆனா சொந்தக்காரங்க சொல்லி அவர் பிறந்தார் உறவுகளை பிரிஞ்சு இயங்குகிற அத்தனை ஏரக்கத்தினர்களோட உணர்வின் இருந்துச்சு எப்படிப்பட்ட வரலாற்றுக்கும் பண்பாட்டுக்கும் சொந்தக்காரர்கள் இனம் மொழி நாடு மதம் பாக்கம் வந்து எந்த பாகுபாட்டிற்கும் என்ன உலக ஊழியர்கள் அனைத்துக்குமான பலமுறையை தந்த பார்ப்புகள் வந்து வரை அந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள் நாம் ஊரை பாண்டிய ஊரும் உலகம் அப்படியே இருக்கும்னு ஐயா காலத்திலேயே யாதவ் ஊரே வியாபாரம் கேள்வி சொந்தமாக சொந்தக்காரர்கள் இலக்கிய கீழடி கண்டுபிடிப்புகள் மூலமா நான்காயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே எழுத்திருந்து மற்றும் நகர நாகரிகத்தோடு மேம்பட்ட சமூகமாக வாழ்ந்த வரலாற்றுக்கு சொந்தக்காரர்கள் நாம் அதனால்தான் இந்திய துணைக்கண்டத்தோடு வந்தாரு தமிழ் நிலப்பரப்பில் இருந்துதான் தொடங்கி இருபது தொடர்ந்து இப்படிப்பட்ட பெருமைக்கும் திறமைக்கும் ஆற்றலுக்கும் அங்குக்கும் சொந்தக்கார தமிழ்நாடு இன்னைக்கு பல நாடுகளில் பல்வேறு வேறு பொறுப்புகள் உயர் பொறுப்புகளுக்கு கடை உடை கொள்ள கொடுக்கப்பட்ட சமூக விளைச்சலங்களும் பாட முடியும் என்பதை சாத்தியப்படுத்தி சொல்லு நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற சமூக நிதியும் அங்காக பாடு கொண்ட தலைவர்கள் தான் இதுதான் அந்த பெரிய ஆளும் வேதை அண்டாவும் தமிழர்கள கலைஞர்கள் நானு பாடு கொடுத்து நீதி கட்சி ஆட்சி குழுநகர் காமராஜர் ஆட்சி

தமிழ்நாட்டை உலக உருவாங்கச்சு அதுக்கு சாட்சியங்களாக தான் இருக்கு தமிழர்கள் மட்டும் இல்ல உலகம் முழுவதும் மாநில தமிழர்களுக்கு பாதுகாப்பா நமது திராவிட மாநில அரசு நமது தமிழ்நாட்டில் புலம்பெயர்ந்து மாநில தமிழர்களுக்காக அயலக தமிழ் நல்ல வாரியம் உருவாக்கி இருக்கும் தெரிஞ்சா அயலக தமிழாக கொண்டாடுகிறோம் அந்த வாரியத்தின் மூலமா தமிழால் நினைவோம் உலகமேலும் தமிழ் தமிழ் வெல்லும் ஆகிய தலைப்புகளில் கருத்தரங்கங்கள் நடத்தப்பட்டிருக்கும் வெளிநாடு வாழப்படுவதற்காக கட்டணமில்லா உதவிகளையும் நடத்தப்பட்டு இருக்கும் புலம்பெயர்ந்த தமிழர்கள் தங்களோட சொந்த ஊர்களை மேம்படுத்தும் எனந்த கிராம திட்டம் என்ற திட்டம் செயல்பாட்டு அயலக தமிழருக்கு கணியில் பூங்குண்ணா இருந்தது வழங்கப்படுவது அயலாண்டுகளை படிப்பு சென்று அங்கு இலக்கை நேரிடக்கூடியவர்களுக்கு குடும்பத்திற்கு நிதி வழங்கப்படுது நாட்டிற்கு படிக்கப் போன ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி நாலு மாணவர்கள் அவர்களை போர்க்காலத்துல விட்டு வந்தோம்

நமக்குன்னு தாய் தான் தமிழ்நாடு இருக்கு என்ற எல்லாத்துக்கும் நம்பிக்கையா திட்டம் தான் வேர்களை தேடின்னு அயரக அயரகத்துல வாழ்ற நம்ம குழந்தைகளை தமிழ்நாட்டின் கிளர்ச்சிக்கு வர கேட்டுக்கா அதனால தான் நான் எப்பவும் சொல்லுவேன் இது கட்சியோட அரசு அல்ல இது ஒரு இனத்தோட அரசியல் வேலோடு வீழ்த்துகிற பண்ணமையும் எல்லாரையும் ஒற்றுமைப்படுத்துகிற வலிமையும் அவளுக்கு காண்கள் வீழ்வது நாம இருக்கும் வாழ்வது தமிழாக இருக்கும் இந்த எண்ணத்தை அழைச்சது திராவிட உலகத்தில் எந்த நில இல்லாத பெருமை நம்ம தமிழகத்துக்கு உண்டு தங்களுடைய இன்னொரு தீக்கு திண்ணை கொடுத்த தாய்மொழியை காத்த தியாக மதவர்கள் நாம் அவர் தியாக மதவர்கள் கொடுத்த திராவிட முயற்சிகழத்தை சார்ந்தவன் நான் என்ற கர்வம் எனக்கும் உண்டு மொழி தொற்றுக்கும் மொழி வெளிக்குமான வேறுபாட்டையும் இளப்பற்றுக்கும் இளவெளியுக்குமான வேறுபாட்டை இந்த நாட்டுக்கு விரும்பி வந்திருப்பீங்க பணிகளுக்காகவும் இங்க வந்திருப்பீங்க அப்படி வந்து உங்க திறமையான பிரச்சினை தமிழக தமிழர்கள் வானத்தை உசுப்படுத்த வானம் மாடி இருப்பதற்கான தமிழகத்திலிருந்து வாழ்வாங்க அடையாளம் உங்ககிட்ட நான் அழைக்கிற ஒரே ஒரு கோரிக்கை உங்களுக்குள்ள எந்த பிளவுகளும் ஏற்பட அனுமதிக்காதீங்க ஒரு மக்களா இந்த உயர்வுக்கு காரணமான அறிவையும் உழைப்பையும் மட்டும் நம்பி வாழ்க்கை பயணம் தருவதுங்க ஆண்டுக்கு ஒரு முறையாக தமிழ்நாட்டுக்கு குழந்தைகளோடு வாங்க வல்லுவரை காத்து அரநாட்டுக்கு அலையாளமாக கீழடி காட்டுக்கோ சோகலை கொள்கை புதனை போன்ற இடங்களுக்கு கழிச்சிட்டு போங்க உங்களால் முடிஞ்ச செயல்கிற தமிழ்நாட்டு தமிழ்நாட்டு கடைசிக்கு வர நம்ம குழந்தைகள் நம்ம குடும்பத்தை சேர்ந்த ஒருவர் தான் இங்கே இங்க முதலமைச்சரா இருக்கார்கள் உங்களோட இந்த ஆதாரமும் மகிழ்ச்சியான நிகழும் தான் எப்பவும் என் ஞாபகம் வரும்